வணக்கம், எல்லாரையும் இந்த கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகத்தோட சில முக்கியமான கருத்துக்களை பத்தி பேச போறோம்.
ஆமா, இது வெறும் பணம் சம்பாதிக்கிறது பத்தி மட்டும் இல்ல.
கரெக்ட். செல்வந்தர்கள் எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கறத பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாம், இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான விஷயமே அதுதான். நம்மளோட நிதி நிலைமை பெரும்பாலும் நம்ம சுத்தி இருக்கிற சூழ்நிலையால வரதில்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, மாறா நம்ம மனசுக்குள்ள ஆழ் மனசுல பணத்தை பத்தி என்ன நம்பிக்கைகள் இருக்கு, என்ன மனப்பான்மை இருக்குங்கிறது தான் முக்கிய காரணம்னு சொல்லுது.
சரி சரி.
இத ஒரு ஃபைனான்சியல் ப்ளூ பிரிண்ட், அதாவது நம்மளோட தனிப்பட்ட நிதி வரைபடம்னு சொல்றாங்க.
ஃபினான்ஷியல் ப்ளூ பிரிண்ட், நிதி வரைபடம், நல்லா இருக்கு. இந்த நிதி வரைபடம் எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்கு புத்தகம் ஆரம்பத்திலே ஒரு உதாரணம் சொல்லுது இல்லையா?
ஆமா, ரொம்ப அழுத்தமான உதாரணம் அது.
யோசிச்சு பாருங்க. ஒரே ஊரு, ஒரே ஸ்கூல், ஒரே கம்பெனியில ஒரே மாதிரி வேலையில சேர்ற ரெண்டு பேர். பல வருஷம் கழிச்சு பார்த்தா ஒருத்தர் ஏதோ பண கஷ்டத்துல இருக்காரு.
சரி.
இன்னொருத்தர் பெரிய கோடீஸ்வரரா வளர்ந்திருக்காரு. இது எப்படி? திறமையோ அதிர்ஷ்டமோ இல்லாம இந்த வித்தியாசம் எப்படி வருது?
அதுக்கு காரணம்தான் இந்த நிதி வரைபடம்.
அதத்தான் இந்த புத்தகம் தோண்டி துருவி பாக்குது. இந்த கலந்துரையாடல் நீங்க உங்க பணத்தை பார்க்கிற விதத்தையே மாத்தலாம். கண்டிப்பா ஒரு புது யோசனையை கொடுக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா. ஆரம்பிக்கலாமா? இந்த அஸ்திவாரத்திலிருந்து போவோம்.
இந்த புத்தகம் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு அடிப்படை விஷயம், ஆனா நம்மள பல பேர் குழம்பிக்கிற விஷயம்.
என்னது அது?
சொத்து, அதாவது அசெட் நான் என்ன, பொறுப்பு, அதாவது லயபிலிட்டி நான் என்னன்னு கரெக்டா புரிஞ்சுக்கிறது.
அசெட். லயபிலிட்டி. ஆமா, இது ரொம்ப முக்கியம். செல்வத்தை உருவாக்க இதுதான் முதல் படின்னு சொல்லுது புத்தகம்.
கரெக்ட்.
இதோட டெஃபினிஷன், அதாவது வரையறைய இந்த புக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லுது.
எப்படின்னு சொல்லுங்களேன்.
எது உங்க பாக்கெட்ல பணத்தை போடுதோ அது சொத்து, அதாவது அசெட்.
சரி.
எது உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்குதோ அது பொறுப்பு, அதாவது லயபிலிட்டி. அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
ஆமா, இந்த அக்கவுண்டிங் ரூல்ஸ், எதிர்காலத்துல மதிப்பு ஏறுமா, அதெல்லாம் இப்போதைக்கு முக்கியம் இல்ல. மாசம் மாசம் உங்க கைக்கு பணம் வருதா இல்ல உங்க கைய விட்டு பணம் போகுதா, அதாவது கேஷ் ஃப்ளோ.
கேஷ் ஃப்ளோ, பணப்புழக்கம். இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் நம்ம வீடு அது நம்மளோட பெரிய சொத்துன்னு எல்லாரும் சொல்றாங்களே.
ஆமா, அது ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனா இந்த புக்கும் அத கேள்வி கேக்குது.
ஏன்?
ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, பெரும்பான்மையான மக்களுக்கு அவங்க குடியிருக்கிற சொந்த வீடு மாசம் மாசம் பணத்தை வெளியே தான் எடுக்குது.
இப்படின்னா
ஹோம் லோன், அதாவது வீட்டுக்கடன் கட்டுறது, சொத்து வரி ப்ராப்பர்ட்டி டாக்ஸஸ், வீட்டுக்கு இன்சூரன்ஸ், அப்புறம் ரிப்பேர் மெயின்டெனன்ஸ் செலவு, இப்படி லிஸ்ட் போய்க்கே இருக்கும்.
சரிதான்.
அப்போ நம்ம சிம்பிள் டெஃபினிஷன் படி இது ஒரு பொறுப்பு, அதாவது லயபிலிட்டி.
ஆனா அதோட மதிப்பு ஏறுமே.
ஏறலாம் உண்மைதான். ஆனா அந்த ஏறின மதிப்பை நீங்க பணமா பார்க்கணும்னா என்ன பண்ணணும்?
வீட்டை விற்கணும், இல்ல அது மேல லோன் வாங்கணும்.
கரெக்ட். ரெண்டுமே மறுபடியும் செலவுகளை கொண்டு வரும் இல்லையா? அதனால உடனடி பணப்புழக்கத்துல அது ஒரு பொறுப்பு தான்.
ஓ, புரியுது புரியுது. அப்போ ஏழைகள், நடுத்தர வர்க்கம், பணக்காரங்க, இவங்களோட பணப்புழக்கம், அதாவது கேஷ் ஃப்ளோ பேட்டர்ன்ஸ் எப்படி வித்தியாசப்படுதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
சொல்லுது. ஏழைகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் வருது, அது பெரும்பாலும் அன்றாட செலவுகளுக்கே போயிடுது. மாச கடைசியில ஒன்னும் இருக்காது.
சரி.
அந்த அதிக வருமானத்தை வச்சு சொத்துன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு பொறுப்புகளை வாங்குறாங்க.
பொறுப்புகளா? உதாரணத்துக்கு?
பெரிய வீடு, நல்ல விலை உயர்ந்த கார், லேட்டஸ்ட் ஃபோன், கேட்ஜெட்ஸ், இதுக்கெல்லாம் லோன், கிரெடிட் கார்டுன்னு வாங்கிடுறாங்க.
ஆமா, இது நிறைய நடக்குது.
வருமானம் கூட கூட செலவும் கூடும், கடனும் கூடும். இது ஒரு ஓட்ட மாதிரி. புத்தகம் இத எலி பொறி அல்லனா ராட் ரேஸ்னு சொல்லுது.
ராட் ரேஸ், அந்த சக்கரத்துக்குள்ள ஓடிட்டே இருக்கிற மாதிரி.
அதேதான். சம்பளம் ஏறினா போதும்னு இன்னும் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. ஆனா அந்த பணம் மறுபடியும் இந்த மாதிரி பொறுப்புகளுக்கே போயிடும்.
சரி, அப்போ பணக்காரங்க மட்டும் எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறாங்க? அவங்க என்ன வித்தியாசமா செய்றாங்க?
பணக்காரங்க அவங்களோட கவனத்தை உண்மையான சொத்துக்களை, அதாவது அசெட்ஸ் வாங்குறதுல செலுத்துறாங்க.
உண்மையான சொத்துக்கள்னா?
அதாவது அவங்களுக்கு திரும்ப பணம் ஈட்டி தர்ற விஷயங்கள்ல முதலீடு பண்றாங்க. உதாரணத்துக்கு வாடகை வர மாதிரி ரியல் எஸ்டேட்.
சரி.
இல்லனா டிவிடெண்ட் தர்ற மாதிரி நல்ல பங்குகள்.
சரி.
இல்லனா அவங்க நேரடியா வேலை செய்யாமலேயே இயங்குற மாதிரி ஒரு பிசினஸ் சிஸ்டம்.
ஓ.
இல்லனா ராயல்டி வருமானம் தர்ற புத்தகம், பாட்டு மாதிரி அறிவுசார் சொத்துக்கள், அதாவது இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி.
புரியுது.
இந்த சொத்துக்கள் அவங்களுக்கு தொடர்ந்து பணத்தை கொடுத்துட்டே இருக்கும்.
அப்போ அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க?
அதான் சுவாரஸ்யம். அந்த பணத்தை மறுபடியும் இன்னும் அதிக சொத்துக்களை வாங்குறதுக்கே பயன்படுத்துவாங்க.
ஓ, அப்போ அது வளர்ந்துட்டே போகுமா?
ஆமா, ஒரு தொடர் வளர்ச்சி வட்டம் மாதிரி. காம்பவுண்டிங் சைக்கிள்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல இந்த சொத்துக்கள்ல இருந்து வர்ற வருமானம் அவங்களோட வாழ்க்கை செலவை விட அதிகமாயிடும்.
அப்பா, அப்போ அவங்க வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லையா?
கரெக்ட். அதுதான் உண்மையான நிதி சுதந்திரம், அதாவது ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். பணம் அவங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆக இது வெறும் கணக்கு வழக்கு இல்ல, இது ஒரு மனநிலை மாற்றம்.
நிச்சயமா.
இனி அதை வாங்கினாலும் இது என் பாக்கெட்ல பணத்தை போடுமா இல்ல எடுக்குமான்னு நம்ம நாமளே கேட்டுக்கணும்.
ஆமா.
சொகுசா வாழக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல. பணக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, முதல்ல பணத்தர்ற சொத்துக்களை உருவாக்குறாங்க.
சரி.
அந்த சொத்துக்கள் தர்ற பணத்துல இருந்து சொகுசு பொருளை வாங்குறாங்க. இதுதான் இந்த முக்கியமான வித்தியாசம். உங்க கவனம் முழுக்க உங்க சொத்து பட்டியல், அதாவது அசெட் காலமை வளர்க்கறதுல இருக்கணும்.
சொத்து எது பொறுப்பு எதுன்னு புரிஞ்சுக்கிறது முதல் படி. அடுத்தது ஒருவேளை இதை விட முக்கியமான ஒரு கான்செப்ட்.
என்னது அது?
அதுதான் நம்மளோட ஃபினான்ஷியல் ப்ளூ பிரிண்ட். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஃபினான்ஷியல் தெர்மோஸ்டாட்.
நிதி தெர்மோஸ்டாட். கேட்கவே நல்லா இருக்கே. ஏசி தெர்மோஸ்டாட் மாறீங்களா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஏசி எப்படி ரூம் டெம்பரேச்சரை ஒரு குறிப்பிட்ட அளவுல வச்சுக்குதோ, அதே மாதிரி நம்ம ஆழ் மனசு நம்ம பணநிலைய ஒரு குறிப்பிட்ட, நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு செட் பாயிண்ட்ல வச்சுக்க முயற்சி பண்ணும்.
ஆமா. ஓ, இது ஆச்சரியமா இருக்கே. இந்த ஆழ் மனசு திட்டம் எப்படி உருவாகுது?
இதுக்கு புத்தகம் 3 முக்கிய வழிகளை சொல்லுது. ஒன்னு, வேர்பல் ப்ரோக்ராமிங்.
சொல்லுங்க.
அதாவது நாம சின்ன வயசுல பணத்தை பத்தி என்னென்ன கேட்டோம்.
என்ன மாதிரி?
பணம் என்ன மரத்துலயா காய்க்குது, பணக்காரங்கெல்லாம் மோசமானவங்க, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் வாங்க முடியாது, பணம் இருந்தா நிம்மதி போயிடும், இந்த மாதிரி வாக்கியங்கள்.
ஆமா, இதெல்லாம் நிறைய கேட்டிருக்கோம்.
இது வெறும் பேச்சில்ல, இதெல்லாம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சு நம்மளோட இன்றைய பணநிலைக்கு காரணமா அமையுது. உதாரணமா, பணம் வச்சிருக்கிறது தப்புன்னு நீங்க உள்ளுக்குள்ள நம்புனா நீங்களே தெரியாம பணம் சேரத தடுப்பீங்க.
ஆட கடவுளே. ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது மாடலிங். அதாவது நாம பார்த்தது, நம்ம அப்பா அம்மா இல்ல நம்மள வளர்த்தவங்க பணத்தை எப்படி கையாண்டாங்க.
ஓ, அவங்க சேமிச்சாங்களா செலவு பண்ணாங்களான்னு பாக்குறதா?
ஆமா. வீட்ல பணத்தால சண்டை வருமா இல்ல அமைதியா பிளான் பண்ணுவாங்களா? பணம் சந்தோஷத்தை கொடுத்துச்சா இல்ல டென்ஷனை கொடுத்துச்சா? இதையெல்லாம் பார்த்து நாமளும் அவங்கள மாதிரியே அது சரியோ தப்போ செய்ய ஆரம்பிச்சுடுவோம்.
சரிதான். மூணாவது?
மூணாவது குறிப்பிட்ட சம்பவங்கள், ஸ்பெசிபிக் இன்சிடென்ட்ஸ். அதாவது பணத்தோட சம்பந்தப்பட்ட மறக்க முடியாத உணர்ச்சி பூர்வமான அனுபவங்கள்.
உதாரணத்துக்கு?
ஸ்கூல்ல எல்லாரும் வச்சிருந்த ஒரு பொருளை வாங்க முடியாம போனப்போ ஏற்பட்ட அவமானம், இல்ல குடும்பத்துல பிசினஸ்ல பெரிய நஷ்டம், அத பார்த்த பயம். இல்ல பாசிட்டிவா கூட இருக்கலாம். முதல் சம்பளம் வாங்கினப்போ கிடைச்ச சந்தோஷம், ஒரு சின்ன முதலீட்டுல கிடைச்ச லாபம் தன்ன உற்சாகம், இந்த மாதிரி அனுபவங்கள் ஆழமான நம்பிக்கைகளையும் பயங்களையும் உருவாக்கிடும்.
அப்போ இந்த லாட்டரியில ஜெயிச்சவங்க கொஞ்ச வருஷத்துல மறுபடியும் பழைய நிலைமைக்கு போறது, இல்ல ஒரேடியா நஷ்டமாகி திரும்பவும் மேல வர்றது, இதுக்கெல்லாம் இந்த நிதி தெர்மோஸ்டாட் தான் காரணமா?
மிகச்சரியா சொன்னீங்க. நம்ம ஆழ்மனம் நம்மள அந்த பழக்கப்பட்ட நிலைக்கே இழுத்துடும்.
அப்போ இதை மாத்த முடியாதா? நம்ம பழைய ப்ரோக்ராமிங்க மாத்த வழி இருக்கா? புத்தகம் சொல்லுதா?
நிச்சயமா மாத்தலாம். அதுக்கு இந்த புத்தகம் ஒரு 4 ஸ்டெப் ப்ராசஸ் சொல்லுது.
4 படியா? என்னென்ன?
முதல் படி விழிப்புணர்வு, அவேர்னஸ். முதல்ல உங்ககிட்ட எந்த பண நம்பிக்கை இருக்குன்னு நேர்மையா பார்க்கணும். நான் பண விஷயத்துல சுமாரா தான் இருக்கேன், சேமிக்கவே முடியல, முதலீடுனா பயம், இந்த மாதிரி எண்ணங்களை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
சரி, கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து?
நாம மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது. இது நாமளா உருவாகுனதில்ல, இது ஒரு பழக்கம், இதுதான் நிஜம்னு இல்லைன்னு புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இது நான் இல்ல, நான் கத்துக்கிட்டது.
மூணாவது தொடர்பின்மை, டிசோசியேஷன். இது ரொம்ப முக்கியம். இந்த பழைய நமக்கு உதவாத நம்பிக்கைகள்ல இருந்து நம்மள மனசளவுல பிரிச்சுக்கணும்.
எப்படிங்க?
உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும், இந்த எண்ணம் என்னுடையது இல்ல, இது நான் சின்ன வயசுல கேட்டது பார்த்தது, இது இனிமே எனக்கு வேண்டாம். இப்படி செய்யும்போது அந்த எண்ணத்தோட பிடியிலிருந்து நீங்க வெளியே வரீங்க. எதை நம்புறதுன்னு முடிவு பண்ற சக்தி உங்களுக்கு வருது.
சரி, விழிப்புணர்வு, புரிதல், தொடர்பின்மை.
நாலாவது?
நாலாவது மறுபிரகடனம், ரீடிக்ளரேஷன். இப்போ நீங்க புதுசா சக்தி வாய்ந்த உங்களுக்கு சாதகமான நம்பிக்கைகளை உருவாக்கணும். இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல. உங்க புது நிதி வாழ்க்கைய நீங்களே அறிவிக்கிறீங்க. பழைய எண்ணங்களுக்கு நேர் எதிரா வலுவான உறுதிமொழிகளை, அதாவது அஃபர்மேஷன்ஸ், தினமும் சொல்லி பயிற்சி செய்யணும்.
உதாரணமா?
பழைய எண்ணம், பணக்காரங்க பேராசக்காரங்க. புது பிரகடனம், நான் பெரிய அளவுல செல்வம் சேர்ப்பேன், அத வச்சு எனக்கும் மத்தவங்களுக்கும் நல்லது செய்வேன். நான் அன்பானவன், தாராளமானவன், செல்வந்தன்.
சூப்பர்.
இன்னொரு உதாரணம். பழைய எண்ணம், ஐயோ நம்மால இத வாங்க முடியாது. புது பிரகடனம், நான் ஒரு கோடீஸ்வர மனப்பான்மையோட யோசிக்கிறேன். இத வாங்குறதுக்கு என்ன வழின்னு யோசிப்பேன், இல்ல அது எனக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுவேன்.
அருமை. இந்த புத்தகம் இதுக்காக ஒரு பிரகடனமே சொல்லுது இல்லையா? என் உள்வுலகம் என் வெளி உலகத்தை உருவாக்குகிறது. என் நிதி வெற்றிக்கு நானே பொறுப்பாளி.
ஆமா, இது ஒரு தடவை செய்யற விஷயம் இல்ல, இது தொடர்ந்து செய்ய வேண்டிய பயிற்சி.
புரியுது. மனசுல அந்த பழைய எண்ணம் வரும்போது டக்குன்னு அதை புடிச்சு புது பிரகடனத்தை சொல்லி மாத்தணும்.
உங்க அடையாளமே மாறும். செல்வம் உங்களுக்கு சாத்தியம். அது உங்களுக்கு இயல்புங்கிற நிலை வரும். சரி, இப்ப நாம சொத்து பொறுப்பு வித்தியாசம், நிதி ப்ளூ பிரிண்ட பத்தி பார்த்தாச்சு. இப்போ இந்த புது அடித்தளத்துல நாம எப்படி நடந்துக்கணும், அது சம்பந்தமான மனநிலை மாற்றங்களை பத்தி பார்க்கலாம்.
ஆமா, முக்கியமா ரிஸ்க், அதாவது இடர்பாடு, அப்புறம் மதிப்பு, வேல்யூ, ஒழுக்கம், டிசிப்ளின், இதையெல்லாம் பணக்காரங்க எப்படி பாக்குறாங்க?
முதல்ல ரிஸ்க் பத்தி பாப்போம். ரிஸ்க்னாலே பொதுவா எல்லாருக்கும் பயம்தான் இல்லையா?
ஆமா, எல்லாரும் பாதுகாப்பு, செக்யூரிட்டி தான் தேடுறோம்.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, பணக்காரங்க ரிஸ்க் எடுக்க பயப்படல, அதை தவிர்க்கவும் பார்க்கல.
அப்போ என்ன பண்றாங்க?
அதை எப்படி சரியா நிர்வகிக்கிறது, அதாவது மேனேஜ் பண்றதுன்னு கத்துக்கறாங்க. அவங்களோட குறிக்கோள் பாதுகாப்பு இல்ல, சுதந்திரம், அதாவது ஃப்ரீடம்.
இது எப்படி சாத்தியம்? குருட்டுத்தனமா ரிஸ்க் எடுக்கறாங்களா?
இல்லவே இல்ல. இது வந்து கால்குலேட்டட் ரிஸ்க்.
கால்குலேட்டட் ரிஸ்கா?
ஆமா, நல்லா யோசிச்சு தகவல் அடிப்படையில கணக்கு போட்டு எடுக்கிற முடிவு. பணக்காரங்க அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விதிகள் புரிஞ்ச விளையாட்டுல தான் பணத்தை போடுவாங்க.
சரி, அதுக்கு என்ன செய்யறாங்க?
முதல்ல கல்வி. ஒரு விஷயத்துல முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அத பத்தி நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. அறிவு வந்து தெரியாம செய்யற தப்பால வர்ற ஆபத்தை குறைக்கும்.
ஓகே, அடுத்து?
அடுத்து சீரற்ற வாய்ப்புகள், அதாவது அசிமெட்ரிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
அப்படின்னா?
அதாவது இழப்புக்கு வாய்ப்பு கம்மியா இருக்கும், ஆனா லாபத்துக்கு வாய்ப்பு பல மடங்கு அதிகமா இருக்கும். சின்ன முதலீடு, ஆனா பெரிய லாபம் வர வாய்ப்பு. அது ஃபெயில் ஆனா கூட இழப்பு கம்மி தான்.
ஆஹா, இது நல்லா இருக்கே.
மூணாவதா மத்தவங்க பணத்தை பயன்படுத்துறது, அதாவது other people's money, OPM.
Bank loan மாதிரிங்களா?
கரெக்ட். பேங்க்ல லோன் வாங்கி ஒரு வாடகை வீடு வாங்குறது. கொஞ்சம் தான் அவங்க பணம் போடுவாங்க, ஆனா பெரிய சொத்து அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும். வாடகை வருமானம் லோனை பார்த்துக்கும், சொத்து மதிப்பு ஏறும். இது அவங்க வளர்ச்சிய வேகப்படுத்தும்.
சரி, தோல்வி பத்தி என்ன சொல்லுது புத்தகம்? எல்லாரும் தோல்விக்கு பயப்படுறோமே.
சராசரி ஆளுங்க தோல்விய இறுதியா பாக்குறாங்க, அவமானமா நினைக்கிறாங்க. ஆனா பணக்காரங்க அவங்க அத கத்துக்கிறதுக்கான வாய்ப்பா, அடுத்த வெற்றிக்கு ஒரு படியா பாக்குறாங்க.
அவங்க எப்படி பாக்குறாங்க?
தோக்க தயாரா இல்லாதவங்க ஜெயிக்க முடியாதுன்னு நம்புறாங்க.
அப்போ நம்ம நிதி வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பேத்துக்கணுமா?
நிச்சயமா. நீங்க ஒரு பயணி மாதிரி இருக்கக்கூடாது, விமானி மாதிரி இருக்கணும். எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு.
சரி, அடுத்தது மதிப்பு. பணத்தை துரத்தாம மதிப்பு உருவாக்குறதுல கவனம் செலுத்தணும்னு சொல்றீங்க. அது எப்படி?
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்க சம்பாதிக்கிற பணங்கிறது நீங்க மத்தவங்களுக்கு எவ்ளோ உதவி இருக்கீங்க, அவங்க பிரச்சனைய தீர்த்திருக்கீங்கன்றதோட அளவுகோல்னு புத்தகம் சொல்லுது.
ஓ.
நீங்க மார்க்கெட்டுக்கு என்ன வேல்யூ, அதாவது மதிப்பு கொடுக்கறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் உங்க வருமானம் இருக்கும். இந்த மதிப்பை ரெண்டு வழியில கூட்டலாம்.
என்னென்ன வழி?
ஒன்னு மேக்னிடியூட், அதாவது மதிப்பின் ஆழம். ஒருத்தருக்கு நீங்க எவ்ளோ பெரிய உதவிய செய்றீங்க, ஒரு பெரிய சர்ஜரி பண்ற டாக்டர் மாதிரி.
சரி.
ரெண்டாவது ஸ்கேல், அதாவது மதிப்பின் அகலம். உங்க உதவி இல்ல தீர்வு எத்தனை பேருக்கு போய் சேருது.
உதாரணமா?
ஹாரி பாட்டர் மாதிரிங்களா, கோடிக்கணக்கான பேருக்கு சந்தோஷம் கொடுத்துச்சு.
கரெக்ட். JK Rowling அவ்ளோ பெரிய ஸ்கேல்ல மதிப்பை கொடுத்தாங்க. அதனால பெரிய செல்வம் வந்துச்சு.
அப்போ நம்ம நேரத்தை மட்டும் வித்து சம்பாதிக்கிற டைம் ஃபார் மணி முறையில ஒரு லிமிட் இருக்கு. ஆமா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான்.
பணக்காரங்க எப்படி இதை தாண்டி போறாங்க?
அவங்க நேரத்தை சார்ந்து இல்லாத வருமான அமைப்புகளை, அதாவது சிஸ்டம்ஸ் உருவாக்குறாங்க. ஒரு பிசினஸ், முதலீடுகள், ராயல்டி தர்ற புத்தகம், பாட்டு மாதிரி.
அப்போ அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட பணம் வருமா?
வரும். அதுதான் இலக்கு. நான் ஒரு ப்ராப்ளம் சால்வர், நிறைய பேருக்கு பெரிய அளவுல வேல்யூ தர்ற சிஸ்டம்ஸ உருவாக்குறேன். என் வருமானம் நான் உண்டாக்குற தாக்கத்தோட பிரதிபலிப்புன்னு ஒரு பிரகடனம் கூட பண்ணலாம்.
சூப்பர். கடைசியா ஒழுக்கம் பத்தி சொல்லுங்க. The millionaire next door புக்ல சொன்ன மாதிரி நிஜமான கோடீஸ்வரங்க சிக்கனமா இருப்பாங்களா?
உண்மைதான். இந்த புத்தகமும் அதான் சொல்லுது. நிறைய செல்வந்தர்கள், குறிப்பா முதல் தலைமுறை செல்வந்தர்கள், ரொம்ப சிம்பிளா நிதி ஒழுக்கத்தோட வாழ்றாங்க.
எப்படி?
அவங்க வருமானத்துக்கு குறைவா வாழ்றாங்க. லிவ் பிலோ their means. வர்ற வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட பங்கு, ஒரு 20% இல்ல அதுக்கு மேல, கண்டிப்பா சேமிச்சு முதலீடு பண்றாங்க.
மத்தவங்களுக்காக செலவு பண்றது இல்லையா?
பெரும்பாலும் இல்ல. அவங்களுக்கு நிதி சுதந்திரம் தான் முக்கியம். சமூக அந்தஸ்துக்காக ஆடம்பர பொருள் வாங்குறத விட ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் அடையிறது தான் குறிக்கோள்.
சரி.
அப்புறம் சேமிப்பையும் முதலீட்டையும் ஆட்டோமேட் பண்ணிடுறாங்க. சம்பளம் வந்ததும் ஒரு பங்கு ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட்மெண்ட் அக்கவுண்ட்க்கு போயிடும். இதனால யோசிக்காம செலவு பண்றது குறையும்.
அப்போ ரிச், அதாவது நிறைய சம்பாதிக்கிறவங்களுக்கும், வெல்தி, அதாவது சொத்து மதிப்பு அதிகமா உள்ளவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு.
பெரிய வித்தியாசம். உண்மையான செல்வம்ங்கிறது கையில இருக்கிற காசு இல்ல, அது தர்ற சுதந்திரம்.
ஆமா, நமக்கு பிடிச்சத பிடிச்ச நேரத்துல பிடிச்சவங்களோட செய்யற சுதந்திரம்.
அதுதான். நான் என் பணத்தை நல்லா நிர்வகிக்கிறேன். என் வருமானத்துக்கும் செலவுக்கும் நடுவுல இருக்க இடைவெளியை அதிகமாக்கி அந்த பணத்தை என் சுதந்திரத்துக்காக முதலீடு பண்றேன். இதுவும் ஒரு நல்ல பிரகடனம்.
இதுவரைக்கும் நாம தனிப்பட்ட சிந்தனை, செயல்பாடு இதெல்லாம் பத்தி பேசணும். ஆனா இந்த புத்தகம் நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட முக்கியத்துவத்தையும் சொல்லுது இல்லையா? நம்ம நெட்வொர்க், அதாவது தொடர்பு வட்டம் எந்த அளவுக்கு முக்கியம்?
ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. குறிப்பா மாஸ்டர் மைண்ட் அப்படிங்கிற கான்செப்ட வலியுறுத்துது.
மாஸ்டர் மைண்டா? அது நெப்போலியன் ஹில் புக்ல வருமே.
ஆமா, திங்க் அண்ட் க்ரோ ரிச்ல. சிம்பிளா சொன்னா, ஒரு குறிக்கோளை அடைய ரெண்டு இல்ல அதுக்கு மேல பேர் ஒரே மாதிரி யோசிச்சு ஒருத்தருக்கொருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு அவங்க அறிவையும் முயற்சியையும் ஒன்னா சேர்க்கறது.
செல்வம்ங்கிறது ஒரு டீம் எஃபர்ட் மாதிரிங்களா?
பெரும்பாலும் அப்படிதான்.
ஜிம்ரோன் சொன்ன மாதிரி நாம அதிகமா பழகுற 5 பேரோட சராசரி தான் நாமன்றது உண்மையா?
100க்கு 100 உண்மை. நம்ம சூழல் நம்மள அறியாமலேயே நம்மள மாத்தும். அது நம்மள மேல கொண்டு போகலாம், இல்ல கீழையும் தள்ளலாம்.
பணக்காரங்க இத புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா?
நல்லாவே. அதனாலதான் அவங்க தங்களை விட புத்திசாலிகளோட, தங்களை விட சக்சஸ்ஃபுல்லான ஆட்களோட, பாசிட்டிவான ஆட்களோட பழக முயற்சி செய்யறாங்க. பக்கத்துல இருக்கிறதோட சக்தி, பவர் ஆஃப் ப்ராக்சிமிட்டி ரொம்ப அதிகம்.
சுத்தி இருக்கிறவங்களோட பேச்சு, அவங்க யோசனை எல்லாம் நம்மளையும் பாதிக்கும்.
ஆமா, தொத்திக்கோன்னு கூட சொல்லலாம்.
அப்போ நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற ஒரு நல்ல நெட்வொர்க்கை எப்படி உருவாக்குறது? அதுக்கு புத்தகம் வழி சொல்லுதா?
சில வழிகள் சொல்லுது. ஒன்னு, வழிகாட்டிகளை தேடுங்க, மென்டர்ஸ்.
சொல்லுங்க.
நீங்க அடைய நினைக்கிறத ஏற்கனவே அடைஞ்சவங்க கிட்ட ஆலோசனை கேளுங்க, கத்துக்கோங்க.
சரி.
ரெண்டாவது, நிபுணத்துவத்துக்கு செலவு செய்ய தயங்காதீங்க. ஒரு நல்ல ஃபைனான்சியல் அட்வைசர் இல்ல ஒரு கோச்சிங் கிளாஸ், இதெல்லாம் செலவு இல்ல, முதலீடு.
ஓகே.
மூணாவது, முதல்ல நீங்க குடுங்க, கிவ் ஃபர்ஸ்ட். மத்தவங்ககிட்ட உதவி கேக்குறதுக்கு முன்னாடி நீங்க அவங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு பாருங்க. குடுக்கற மனப்பான்மை நல்ல உறவுகளை வளர்க்கும்.
சரிதான்.
நாலாவது, முறையான மாஸ்டர் மைண்ட் குழுவா உருவாக்குங்க, ஃபார்மல் மாஸ்டர் மைண்ட் குரூப்.
உங்கள மாதிரி ஒரே குறிக்கோளோட இருக்கிற சிலரோட சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிங்க. அடிக்கடி மீட் பண்ணி கோல்ஸ், சேலஞ்சஸ், சக்சஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா, அக்கவுண்டபிளா இருங்க.
அப்போ நான் என் சூழலோட விளைவு, அதனால என் சூழலை நான் கவனமா தேர்ந்தெடுக்கிறேன், என்னை சிறந்தவனா மாத்திர வெற்றிகரமான நேர்முறையான ஆட்களோட நான் பழகுறேங்கிற மாதிரி ஒரு பிரகடனம் வச்சுக்கலாம்.
அருமையான பிரகடனம் அது.
அருமை.
இந்த விரிவான அலசல்ல இந்த புத்தகம் சொல்ற பல சக்தி வாய்ந்த விஷயங்களை பார்த்தோம். ஆமா, நிறைய விஷயங்கள்.
சொத்து எது பொறுப்பு எதுன்னு பிரிச்சு பார்க்கறது, நம்ம மனசுல இருக்கிற அந்த நிதி வரைபடத்தை, அதாவது ஃபைனான்சியல் ப்ளூ பிரிண்ட்டை கண்டுபிடிச்சு மாத்துறது.
ரிஸ்க் கண்ட பயப்படாம அதை மேனேஜ் பண்றது.
கரெக்ட். பணத்தை தேடி ஓடாம மதிப்பை உருவாக்குறதுல கவனம் வைக்கிறது. அப்புறம் ஆடம்பரத்தை விட நிதி ஒழுக்கத்துக்கும் சுதந்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது.
கடைசியா நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட பவரை யூஸ் பண்ணி வளர்றது.
ஆமா, இத்தனை விஷயங்களை நாம் இன்னைக்கு விவாதிச்சிருக்கோம்.
இதுல ரொம்ப முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த புத்தகத்தின் படி செல்வம்ங்கிறது முதல்ல உங்க மனசுக்குள்ள, உங்க உள் உலகத்துல உருவாகணும்.
உள் உலகத்திலையா?
ஆமா, அதுக்கப்புறம்தான் அது உங்க வெளி உலகத்துல, உங்க வாழ்க்கையில தெரியும். இந்த புத்தகம் வெறும் தகவல் இல்ல, இது உங்க நிதி வாழ்க்கைய மாத்த ஒரு ஆக்ஷன் பிளான் மாதிரி.
ஆமா, அறிஞ்சிக்கிறதோட இல்லாம அதை செயல்படுத்தணும்.
அதுதான் உண்மையான மாற்றம்.
இந்த புத்தகம் சொல்ற இன்னொரு நல்ல அட்வைஸ், எல்லாத்தையும் ஒரே நாள்ல செய்ய நினைக்காதீங்கங்கிறது.
ஆமா, அது முடியாது.
நாம இன்னைக்கு பேசுனதுல உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதா இல்ல உடனே செய்ய முடியும் தோன்ற ஒரே ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுங்க.
சரி.
இன்னைக்கே அதை செய்ய ஆரம்பிங்க. அது ஒருவேளை நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளையும் இது சொத்தா பொறுப்பான்னு உங்களே கேட்டுக்கிறதா இருக்கலாம்.
இருக்கலாம்.
இல்லனா உங்க பழைய பண நம்பிக்கைகளை எழுதி அதுக்கு எதிரா புதுசா பிரகடனங்களை தினமும் சொல்றதா இருக்கலாம்.
அதுவும் நல்ல ஐடியா தான்.
ஏன் இன்னைக்கே ஒரு சின்ன அமௌண்ட்டை உங்க நிதி சுதந்திர நிதிக்கு, அதாவது ஃப்ரீடம் ஃபண்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா மாத்திர ஏற்பாடு பண்றதா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்டெப் எடுங்க.
நிச்சயமா. இந்த உரையாடலை நீங்க திரும்ப ஒரு தடவை கேட்டீங்கன்னா இந்த ஐடியாஸ் உங்க மனசுல இன்னும் நல்லா பதியும்.
ஆமா.
நீங்க இப்ப இருக்கிற நிலைமைக்கு காரணம் நீங்க இதுவரைக்கும் யோசிச்ச விதம்தான். ஒரு புது நல்ல நிதி வாழ்க்கைய உருவாக்கணும்னா நீங்க உங்க யோசனைய மாத்தி ஒரு புது ஆளா மாறணும்.
அந்த மாற்றம் இப்போதே ஆரம்பிக்கணும்.
ஆமா, நீங்க அடுத்ததா யோசிக்கிற ஒவ்வொரு எண்ணத்திலையும் செய்யற ஒவ்வொரு செயல்லையும் அந்த மாற்றம் இப்பவே ஆரம்பிக்குது.
இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த புத்தகத்தோட கருத்துக்களெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க தனிப்பட்ட நிதி வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர நீங்க உடனடியா எடுக்க போற மிக முக்கியமான அடுத்த ஒரு படி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை நாம சந்திக்கும் வரை.
நன்றி.